தளபதி விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இதுதான் அவரோட கடைசி படம்னு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாங்க. அதுவும் எப்ப ரிலீஸ்? 2026 பொங்கலுக்கு. இந்த காரணங்களாலேயே படத்துக்கான எதிர்பார்ப்பு எங்கேயோ போயிடுச்சு. ரிலீஸுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. ஆனா திடீர்னு JanaNayagam படம் ரிலீஸ் இல்லைன்னு சொல்றாங்க. மொத்த தமிழ் சினிமாவையுமே உலுக்கி எடுத்துட்டு இருக்கு. ஒரு சாதாரண படம் இல்ல, ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக வேண்டிய படம். அதுவும் ரிலீஸுக்கு வெறும் ஒரு நாள் முன்னாடி ஏன் நிறுத்தப்படணும்? தயாரிப்பாளர்கள் படத்தை தள்ளி வைக்கிறோம்னு அறிவிக்கிறாங்க. வெறும் 24 மணி நேரத்துல மொத்த சீனும் தலைகீழா மாறிடுச்சு. யோசிச்சு பாருங்க, முதல் நாள் முதல் ஷோக்கு டிக்கெட்லாம் புக் பண்ணி கொண்டாட்டத்துக்கு ரெடியா இருந்திருப்பாங்க. ஆனா திடீர்னு ஷோ கேன்சல். தியேட்டர்ல ஒரே குழப்பம், டிக்கெட் காசு ரீஃபண்ட் வாங்குறதுல பிரச்சனைன்னு நிலைமை ரொம்பவே மோசமாயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் நடுவுல தான் இன்னைக்கு சினிமா மாட்டிக்கிட்டு தவிக்குதுங்கிறத இந்த சம்பவம் நமக்கு தெளிவா காட்டுது. அது ஒரு சூப்பர் ஸ்டாரோட கடைசி ஆட்டம்.
Hello everyone, welcome to ConnectNBuild. Sit back, relax, and enjoy the video. Let's get started.
வணக்கம். யோசிச்சு பாருங்க, ஒரு சூப்பர் ஸ்டாரோட கடைசி படம், கோடிக்கணக்கான ரசிகர்கள் திருவிழா மாதிரி கொண்டாட காத்துட்டு இருக்காங்க. ரிலீஸுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. ஆனா திடீர்னு JanaNayagam படம் ரிலீஸ் இல்லைன்னு சொல்றாங்க. அந்த கடைசி நிமிடத்துல அப்படி என்னதான் நடந்தது? வாங்க, இந்த மர்மத்தை பத்தி விரிவாக பார்க்கலாம். ஆமாங்க, இந்த ஒரு கேள்விதான் இப்ப மொத்த தமிழ் சினிமாவையுமே உலுக்கி எடுத்துட்டு இருக்கு. ஒரு சாதாரண படம் இல்ல, ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக வேண்டிய படம். அதுவும் ரிலீஸுக்கு வெறும் ஒரு நாள் முன்னாடி ஏன் நிறுத்தப்படணும்? முதல்ல நாம ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த தள்ளி வைப்பு ஏன் இவ்ளோ பெரிய செய்தியா மாறுச்சு? ஏன்னா ஜனநாயகன்கிறது வெறும் ஒரு சினிமா மட்டும் இல்ல, அது ஒரு சூப்பர் ஸ்டாரோட கடைசி ஆட்டம். தளபதி விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இதுதான் அவரோட கடைசி படம்னு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாங்க. அதுவும் எப்ப ரிலீஸ்? 2026 பொங்கலுக்கு. இந்த காரணங்களாலேயே படத்துக்கான எதிர்பார்ப்பு எங்கேயோ போயிடுச்சு. இது வெறும் ஒரு படமா இல்லாம ஒரு சகாப்தத்தோட முடிவா தான் பார்க்கப்பட்டுச்சு. நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பொங்கல் ரிலீஸுங்கிறது ஒரு தங்க சுரங்கம் மாதிரி. அந்த தேதியில ஒரு பெரிய ஹீரோ படம் ரிலீஸ் ஆகுதுன்னா வசூல் அள்ளும். அப்படிப்பட்ட ஒரு தேதியை மிஸ் பண்றதுங்கிறது பெரிய வசூல் இழப்பு மட்டுமல்ல, அது ஒரு கௌரவ பிரச்சனையும் கூட. சரி, இவ்ளோ பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு நடுவுல எல்லாம் பக்காவா போயிட்டு இருந்தப்போ திடீர்னு ஒரு பெரிய அதிர்ச்சி செய்தி வருது. கடைசி நிமிஷத்துல அப்படி என்னதான் நடந்தது? வாங்க டைம்லைன் படி பார்க்கலாம். இந்த டைம்லைனை பாருங்க, உங்களுக்கே புரியும். டிசம்பர் 19ஆம் தேதி சென்சார்க்கு போன படம் ஜான்வரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகணும். ஆனா அதுக்கு ஒரு நாள் முன்னாடி, அதாவது ஜான்வரி 8ஆம் தேதி தயாரிப்பாளர்கள் படத்தை தள்ளி வைக்கிறோம்னு அறிவிக்கிறாங்க. வெறும் 24 மணி நேரத்துல மொத்த சீனும் தலைகீழா மாறிடுச்சு. சரி, தியேட்டருக்கு வர்ற இன்னும் கொஞ்ச மணி நேரம் தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு படத்தை நிறுத்தணும்னா அதுக்கு காரணம் எவ்ளோ வலுவா இருக்கணும்? அதிகாரப்பூர்வமா என்னதான் காரணம் சொன்னாங்க?
இந்த முழு பிரச்சனைக்குமே மைய புள்ளி யாருன்னு பாத்தீங்கன்னா அது CBFC, அதாவது நம்ம சென்சார் போர்டு தான். இங்க என்ன நடந்ததுன்னா, படக்குழுவினர் தட்கல் முறையில, அதாவது சீக்கிரமா சர்டிபிகேட் வாங்க அப்ளை பண்ணிருக்காங்க. முதல் கட்ட ஆய்வுக்குழுவும் படத்தை பார்த்துட்டு U/A சான்றிதழ் கொடுக்கலான்னு சொல்லிட்டாங்க. அவங்க சொன்ன சின்ன சின்ன திருத்தங்கள், வசர நீக்கங்கள் எல்லாத்தையும் தயாரிப்பாளர்களும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. எல்லாம் ஓகே, சர்டிபிகேட் கைக்கு வந்துடும்னு காத்துட்டு இருந்த நேரத்துல தான் ஒரு பெரிய ட்விஸ்ட். எல்லாம் சுமூகமா போயிட்டு இருந்தப்போ எதுக்கு திடீர்னு படத்தை ரெண்டாவது கமிட்டிக்கு, அதாவது ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பணும்? அப்படி என்னதான் காரணம்? அபிஷியலா ரெண்டு காரணம் சொன்னாங்க. ஒன்னு, படத்துல சில காட்சிகள் மத உணர்வுகளை காயப்படுத்துற மாதிரி இருக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குதான். ரெண்டாவது, ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பாதுகாப்பு சின்னத்தை தப்பா காட்டிட்டாங்கன்னு ஒரு பிரச்சனை. இந்த ரெண்டு காரணங்கள்னால தான் பெரிய குழுவை கூப்பிட்டு மறுபடியும் படத்தை பார்க்கணும்னு சென்சார் போர்டு முடிவு பண்ணிருக்கு. டைம் போயிட்டே இருந்துச்சு, ரிலீஸ் தேதி வேற நெருங்கிடுச்சு. வேற வழியே இல்லாம படக்குழு நேரா கோர்ட்டுக்கு போனாங்க. ஆனா அங்கேயும் உடனடியா எந்த ஒரு தீர்வும் கிடைக்கல. கோர்ட்டு வழக்க விசாரிச்சாலும் இறுதி தீர்ப்பை ஒத்தி வச்சிட்டாங்க. இந்த ஒரு முடிவு வெறும் JanaNayagam படத்தை மட்டும் பாதிக்கல. இதோட தாக்கம், அதாவது இந்த ரிப்பிள் எஃபெக்ட், மொத்த இண்டஸ்ட்ரியையும் ஒரு உலுக்கு உலுக்கிடுச்சுன்னே சொல்லலாம். ப்ரொடியூசர்ஸ் தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வந்துச்சு. தவிர்க்க முடியாத காரணங்களால ரிலீஸ் தள்ளி போகுது, ரசிகர்கள் பொறுமையா இருக்கணும்னு ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாங்க. ஆனா உண்மையில உள்ளுக்குள்ள நடந்த போராட்டமே வேற. ஆனா டைரக்டர் கார்த்திக் சுப்ராஜ் மாதிரியான ஆட்கள் இத பத்தி இன்னும் வெளிப்படையாவே பேசுறாங்க. இது ஏதோ ஒரு படத்தோட பிரச்சனை இல்ல, இந்திய சினிமாவுக்கே இது ஒரு பெரிய சவால்னு அவங்க கருத்து தெரிவிச்சாங்க. ஆனா இது எல்லாத்துலயும் ரொம்பவே பாதிக்கப்பட்டவங்க யாருன்னா அது ரசிகர்கள் தான். யோசிச்சு பாருங்க, முதல் நாள் முதல் ஷோக்கு டிக்கெட்லாம் புக் பண்ணி கொண்டாட்டத்துக்கு ரெடியா இருந்திருப்பாங்க. ஆனா திடீர்னு ஷோ கேன்சல், தியேட்டர்ல ஒரே குழப்பம், டிக்கெட் காசை ரீஃபண்ட் வாங்குறதுல பிரச்சனைன்னு நிலைமை ரொம்பவே மோசமாயிடுச்சு. சரி, இவ்ளோ பிரச்சனைகளுக்கு பிறகு இப்போ என்ன ஸ்டேட்டஸ்? படம் வருமா வராதா? அடுத்து என்ன நடக்கும்? இங்க தான் இன்னொரு பெரிய சிக்கல். வெளிநாடுகள்ல, உதாரணத்துக்கு யூகேல படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் கிடைச்சிருச்சு. ஆனா நம்ம ஊர்லயே ரிலீஸ் ஆகாம அங்க மட்டும் எப்படி ரிலீஸ் பண்ண முடியும்? அதனால இன்டர்நேஷனல் ரிலீஸும் அப்படியே நின்னு போச்சு. மொத்தத்துல படம் முடங்கி போயிருக்கு. அப்போ படத்தோட எதிர்காலம் இப்போ ரெண்டு விஷயத்தை நம்பிதான் இருக்கு. ஒன்னு, சென்சார் போர்டோட ரிவைசிங் கமிட்டி அவங்களோட இறுதி முடிவை சொல்லணும். ரெண்டாவது, சென்னை உயர்நீதிமன்றம் தன்னோட இறுதி தீர்ப்பை வழங்கணும். இது ரெண்டும் நடந்தாதான் படத்துக்கு புது ரிலீஸ் தேதியை அறிவிக்க முடியும். இந்த JanaNayagam பிரச்சனைய நாம ஒரு தனிப்பட்ட சம்பவமா மட்டும் பார்க்க முடியாது. இது இந்திய சினிமாவுல அடிக்கடி நடக்கிற ஒரு பெரிய போராட்டத்தோட ஒரு சின்ன உதாரணம் தான். அதாவது ஒரு பக்கம் கிரியேட்டிவ் ஃப்ரீடம், இன்னொரு பக்கம் அரசாங்கத்தோட கட்டுப்பாடுகள், இதுக்கு நடுவுல அரசியல்னு இது எல்லாத்துக்கும் நடுவுல தான் இன்னைக்கு சினிமா மாட்டிக்கிட்டு தவிக்குதுங்கிறத இந்த சம்பவம் நமக்கு தெளிவா காட்டுது. கடைசியா இது நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. கலை சுதந்திரம், சமூக கட்டுப்பாடு, இது ரெண்டுக்கும் நடுவுல அந்த கோட்டை நாம எங்க வரையறது? இந்த கேள்விக்கு கிடைக்க போற பதில் வெறும் JanaNayagam படத்தோட தலையெழுத்த மட்டுமில்ல, ஒட்டுமொத்த இந்திய சினிமாவோட எதிர்காலத்தையே தீர்மானிக்க போகுது.
Like, share, and subscribe to ConnectNBuild. I have already done. Did you guys subscribe?